ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். It's Friday evening vlog. ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிறதுனால வந்து டீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு இளநீர் எடுத்துக்கிட்டேன். அண்ட் நான் இளநீர் தண்ணி குடித்தேன். ஹைடி பக்கத்துலேயே வந்துட்டார். ஸோ அதனால் அவருக்கு வந்து தேங்காய் வந்து ரெண்டாக பொளந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து வச்சேன். நிறையா வச்சாலும் பிரச்சனை, அதனால் ரொம்ப அளவாக வச்சுட்டு மீதியெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப ஹெல்தி அப்படின்னு சொல்கிறதுனால நான் வந்து வீட்லேயே கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராக அதை வந்து குடிச்சிட்ருக்க மாதிரி. ஸோ அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் விடாமல் ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பூண்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் போட்டுட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கொர கொரப்பான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ பவுடர் ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத நான் இன்னொரு vlogல உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.